Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் திறனாய்வாளர், மூத்த பத்திரிகையாளர் உங்கள் எஸ்பி லட்சுமணன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், பிரதமர் modi வந்து நாக்பூருக்கு போயிருக்கார், RSS அலுவலகத்துக்கு. வாஜ்பேயி இப்படி தான் மூணாவது முறை பதவியேற்கும் போது நாக்பூர் போனார். அதுக்கப்புறம் அவர் பிரதமராக நீடிக்கல. இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் சொல்கிறாங்க. இதெல்லாம் வேற மாதிரியான அரசியல். ஆனால் மோகன் பகவத்துக்கும் modi க்கும் டேர்ம் சரியில்லை. ராமர் கோயில் கட்டும் போதே அவரை உள்ள கூப்பிடுறது போன்ற பல்வேறு விஷயங்கள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. இந்த நிலையில் RSS தலைவரை போய் அவர் பார்க்குறாரு. RSSக்கு ஏகப்பட்ட மன வருத்தம் modi யின் மீது இருக்கு. இவங்க நம்மளை மீறி ஒரு வேற மாதிரி குஜராத்தி லாபியில் போறாங்கங்கிற வருத்தம் இருக்கு. கொஞ்சம் ஆன்டி பிராமினா இருக்கிறாங்கிறது, ஆன்டி RSS மீறி தான் தான் எல்லாங்கிற மாதிரி நடந்துக்கிறாங்கிற விமர்சனம்லாம் தொடர்ந்து வந்தது. இந்த நிலையில் சந்திக்கிறாங்க. ஓய்வை அறிவிக்க போகிறார் அப்படின்னு கிட்டத்தட்ட உத்தவ் தாக்கரே கட்சியில் இருக்கக்கூடிய சஞ்சய் ராவத் சொல்லிட்டார். எழுதி வச்சுக்கோ. ஏன்னா அவர் மகாராஷ்டிராக்கார், நாக்பூர். அவர் எதுக்கு போயினா போயிட்டு இதோட நான் நிறுத்திக்கிறேங்கிறாரு. அவர் சொன்னது வெறும் அரசியல் காரணம் மட்டும் இல்லை, அவங்களுடைய பைலாப்படியே 75 வயசுக்கு அப்புறம் இருக்கக்கூடாது. செப்டம்பர் 17 அவருக்கு 75 வயசு வருது. இது எல்லாமே சேர்ந்து வருது. உரசல், அப்புறம் ஓய்வு அறிவிக்க போகிறார், 75 வயசு, இனி இதுக்கு மேல நீடிக்க மாட்டார். எப்படி பாக்குறீங்க?
அதில் முதல்ல சொல்றேன், நாடாளுமன்ற தேர்தலுக்கு அந்த ஜுரம் நடந்துகிட்டு இருக்கு தொடங்கி தேர்தல் வேலை நடந்துட்டு இருக்கும் போது நட்டா ஒரு கருத்தை சொன்னார்.
ம் ம்
கட்சியினுடைய தலைவராக இருந்த நட்டா இப்போது அவர் தான் தொடர்றார், அடுத்த தலைவர் வரப்போறார். RSS உதவி இனிமேலும் எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு வார்த்தை சொன்னார்.
ஆமாம்.
சரியா?
ம்
என்ன வேகத்துல சொன்னார், இல்ல அவருக்கு உள்ளூர சில எரிச்சல்களா, சில நிர்பந்தங்களா, இல்ல கோபமா தெரியாது. தலைமை பொறுப்புல இருக்கிற நட்டா அப்படி சொன்ன போதும் கூட சக மத்திய அமைச்சர்களோ வேறு சில மூத்த தலைவர்களோ பிரதமர் modi யோ amithsha போன்றவர்களோ அதை என்டார்ஸ் பண்ணி வழிமொழிஞ்சு யாருமே பேசல. அது அப்படியே கடந்து போயிட்டாங்க.
ம்
ஏன்னா அந்த வார்த்தை நிஜமல்லைங்கிறது அவங்க எல்லாருக்கும் தெரியும். அதனால சொன்னேன், ஏதோ கோபத்துல சுய கோபம் அல்லது சுயமா ஏதோ பாதிக்கப்பட்டிருக்கிறார் அவர், எங்கேயோ ஒரு உரசல் நடந்திருக்கு, அதைத்தான் அப்படி வார்த்தையில வெளிப்படுத்துறாரு. வேற யாருமே அதை ஏத்துக்கல. ஏன்னா RSSஐ மீறி BJPயால் இயங்க முடியாது, அல்லது ஒரு எல்லை தாண்டி இயங்க முடியாது. இப்போ முதல் டென்யூர் மீதி RSS கொஞ்சம் அனுசரிச்சு அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியில குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் RSSக்கு ஒரு சந்திப்பு நடந்துகிட்டே இருக்கும். அரசின் கொள்கைகள் எப்படி இருக்கணும் அப்படின்னு நீங்க முதல் 5 ஆண்டு காலத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா 2-3 சந்திப்பு நடந்திருக்கும். இதுக்குன்னு சில அமைச்சர்கள் குழு வேற அவர் நியமிச்சார். அவங்க என்னன்னு பாலிசி சொல்லுவாங்க.
அதை கண்டிச்சு தான் சோனியா காந்தி, ராகுல் காந்தி அறிக்கை விட்டாங்களே, இது கான்ஸ்டியூஷனுக்கே எதிரானது அப்படின்னு
ஆனா ஏன்னா அது இல்ல கான்ஸ்டியூஷனுக்கு எதிரானதுன்னு நான் எடுத்துக்கிடல. ஏன்னா அந்த கட்சியினுடைய கொள்கை கண்டம் பண்ணாங்க.
காங்கிரஸ் கண்டம் பண்ணாங்க. சோனியா காந்தி, ராகுல் காந்தி
நான் அதை எப்படி பார்ப்பேன்னா, எங்க கொள்கையை நாங்க சொல்லி ஆட்சிக்கு வந்துட்டோம், அந்த கொள்கையை அமல்படுத்துறதுக்கு அந்த கட்சிக்கு உரிமை இருக்கு. அந்த கட்சியுடைய தாய் கழகம் அது. இப்போ திராவிடர் கழகம் சில கொள்கையை வச்சிருக்கு, சுயமரியாதை திருமணங்கள். அண்ணா ஆட்சிக்கு வந்தோடனே நிறைவேற்றினார், தப்பே கிடையாது.
நிறைவேற்றினாங்க.
அவங்க கொள்கை இப்படிதான் ஒரு கட்சியை தொடங்கினார், அந்த கொள்கையை இப்படி சொல்லிதான் ஆட்சியை பிடிச்சார், ஆட்சிக்கு வந்து கொள்கையை அமல்படுத்துறார். ஸோ அப்போ ஒரு குரூப் ஆஃப் மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க, கம்யூனிகேஷன் இருந்தது முதல் ஆட்சியில, எனக்கு நினைவு சரியா இருந்தா. ரெண்டாவது ஆட்சியில் அது காணாம போயிடுச்சு.
அந்த காணாம போனது மட்டுமல்ல, அந்த முடிகிற நேரத்தில் நட்டா வாயிலிருந்து RSS எங்களுக்கு வேண்டாம், இனிமேலும் உதவி தேவையில்லைன்னாங்க. அப்போ என்ன நம்ம அதில் புரிஞ்சுக்கணும்னா, RSSக்கும் குறிப்பா modi amithsha அந்த இரட்டையர்களுக்குமான உறவு சரியா இல்லைன்னு மட்டும் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம்.
ம்.
அதை நான் ஒரு தெய்வ பிறவின்ற அர்த்தத்துல modi ஒரு வார்த்தையை சொன்னாரா?
நான் பயாலஜிக்கலா பிறக்கல அப்படின்னாரு.
சொன்னல, அதை mohan bhagwat ரசிக்கல.
ம்.
எந்த ஒரு தனிநபரும் இயக்கத்தை தாண்டி பெரியவர்கள் இல்லைங்கிற மாதிரி எல்லாம் மறைமுகமா கருத்துக்களை சொல்லிக்கிட்டே வந்தார் mohan bhagwat. கடைசி 3 வருஷத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த கருத்தெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். அப்புறம் இடஒதுக்கீடு விஷயம், சமுதாய ரீதியாக சில சமுதாயங்கள் நசுக்கப்படுறது, இதை பூரா பகவத் கண்டிச்சுக்கிட்டே வந்தார்.
ம்.
இடஒதுக்கீடு தொடரணும்னு சொன்னார். bjp அதுக்கு நேர் எதிர் நிலைப்பாட்டை எடுத்துக்கிட்டு இருந்தது. முரண்பாடு அங்கெல்லாம் வெளிப்படையா வர ஆரம்பிச்ச சில விஷயங்களை நான் சொல்லிக்கிட்டு வரேன். ஸோ 10 ஆண்டு கால நிறைவுல மோதல் உச்சத்துக்கு வந்துடுச்சு. இப்ப என்ன வருது? 75 வயது அடைந்தவர்கள் வெளியில போயிடணுங்கிறது பைலா அல்ல. முதல்ல அதை நீங்க தெரிஞ்சுக்கோங்க.
ம்.
இந்த இதை உருவாக்குனதே modi யும் amithshaவும் சேர்ந்து அந்த இரட்டைகள் செஞ்ச வேலை தான் இது.
இல்ல இல்ல அத்வானி இவரு
எதுக்காகன்னா, இல்ல அதான் சொல்றேன், எதுக்காக இவர் முதல் முறை ஆட்சி அமைக்கிற போது அத்வானியை காலை தொட்டு கும்பிட்டது, அதெல்லாம் அது ஒரு கதை, சினிமா கதை மாதிரி போகும் அது.
ம். ம்.
அதுக்கப்புறம் அந்த அத்வானியையும் அமைச்சர்களை வச்சுக்கிட்டு நம்ம வேலை செஞ்சா நம்மால் சில திட்டங்களை அமல்படுத்த முடியாது, சுயமா செயல்பட முடியாதுன்னு நினைத்த modi amithshaவின் உதவியோடு போட்ட ஸ்லாப் தான் 75 வயசு. அதுக்கு மேல எங்க இருக்கு கட்சி விதியை காட்ட சொல்லுங்க, அந்த விதியை காட்ட சொல்லுங்க, மரபுன்னு காட்டுவாங்க.
ஓ, அப்ப இவங்க போட்டதுதான் அது. ஓ, சரி சரி. மரபு.
அத்வானிய, முரளி மனோகர் ஜோசிய, ஜஸ்வந்த் சிங்க, இப்படி கிட்டத்தட்ட ஒரு 4-5 பேரு, அப்படி 5 பேரை நீக்கிட்டு அவங்க காயப்பட்டுறக்கூடாது, கட்சிக்கார கோவப்பட்டுறக்கூடாதுன்ட்டு வழிகாட் ஸ்டீரிங் கமிட்டின்னு ஒண்ணு போட்டாங்க.
வழிகாட்டும் குழுக்கு அனுப்பிட்டாங்களே.
அந்த கமிட்டி ஒரு தடவை கூட கூடல.
ம்.
ஆக மொத்தம் அவர்களை ஒதுக்குவதற்காக இவர்கள் கொண்டு வந்த ஸ்லாப் சிஸ்டம் தான் 75.
ம்.
இன்னைக்கு அந்த ஸ்லாப்லயே இவர் தலை போய் இடிக்குது. இந்த செப்டம்பர் தான் பிறந்த நாள் நினைக்கிறேன்.
ம். ம். செப்டம்பர் 17 பெரியார் பிறந்த நாள் தான் இவர் பிறந்த நாள்.
வந்தோடனே அன்னைக்கு அந்த ஸ்லாப் அவருக்கு இடிக்குதுன்னு உடனே அது என்ன விவாத பொருள் வரதான் செய்யும். அப்ப எல்லாருக்கும் ஒரு விதி, உங்களுக்கு ஒரு விதியான கேள்வி வரும்.
ம்.
பட்னாவிஸ் உடனடியாக பதில் சொன்னார். அப்படி விவாதமே 4வது முறையும் அவர்தான் பிரதமர். அது அவருடைய கட்சி மீதும் தலைவர் மீதும் அவர் வச்சிருக்கிற விசுவாசம். ஆனால் இந்த விளக்கத்தை சொல்கிற அதிகாரம் பட்னாவிஸ்க்கு கிடையாது. ஒண்ணு modi மறுக்கணும், ஏற்கணும், அல்லது அவருடைய பிராக்சின்னு சொல்லப்பட அவருடைய மனசாட்சி சொல்லப்பட amithsha ஏதாவது கருத்து சொல்லணும், மத்திய அமைச்சர்கள் சொல்லணும், அந்த மேல் மட்டத்தில் இருக்கிற மத்திய அமைச்சர்கள். நான் சொல்ல புரியுதுங்களா? சோ இதெல்லாம் மனசுல வச்சுட்டு இதை பத்தின ஒரு விளக்கத்தை, தெளிவை சொல்வதற்கும் பெறுவதற்கும் கூட இந்த சந்திப்பை 11 ஆண்டுகளா போகாத பிரதமர் போயிருக்கலாம்.
ம்.
இதுல மறுக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை. சஞ்சய் ராவத்துக்கும் அங்க உள்ள ஆள் இருக்கும்ல, அவருக்கு ஏதோ தகவல்.
ம். சார் சிவசேனா தானே சார்? எல்லாம் ஒரே குரூப் தானே, ஒரே ஸ்கூல் ஆஃப் தாட் தானே, ஒரே குரூப் தானே அவங்களாம்.
ஆக மொத்தம் அதான் இந்த இந்துத்துவாங்கிற விஷயத்துல அவங்க எல்லாம் உள்ள ஆள் வச்சிருப்பாங்க, வந்தாரியா பேசிட்டு போனாங்கன்னு சொல்ல, நமக்கு சில சோர்ஸ் இருக்குல்ல உள் விவகாரங்கள் சொல்றதுக்கு, அவருக்கு இருக்காதா?
ம். ம்.
ஆக மொத்தம் இது நடக்க போது நம்ம சொல்லல,
அதுவும் இல்லை, அவங்க மகாராஷ்டிராக்காரர் வேற.
ஒரு விவாதத்தை தொடக்கி வச்சிட்டாரு அவர்.
ம்.
இதுக்கு ஒரு விளக்கம் சொல்ல வேண்டிய நேரம், அவசியம், கடமை பிரதமருக்கு இருக்குது. அந்த நேரம் வந்துடுச்சுன்னு தான் நான் பாக்குறேன்.
ம்.
75 தாண்டி இவர் போனார்னா அப்போ சிவராஜ் சிங் சௌஹான் அடுத்து 75 கிட்ட வராரு, அப்ப அந்த அமைச்சரை தொடர விடுவீங்களா அப்படிலாம் சில கேள்வி வரும். அப்ப அந்த விதிவிலக்கு உங்களுக்கு மட்டும்தானா, வேற அமைச்சர்களுக்கு இருக்காதான்னு கேள்வி கேட்பாங்க.
ஒரு விவாதம் தொடங்கி இருக்குங்கிறதோட அந்த விஷயத்தை தாண்டி வந்துடலாம்னு நான் பார்க்கிறேன்.
ஓ, அதை தாண்டி வேற எதுவும் இருக்கா?
வேற அதுல என்ன இருக்கு? பிரதமர் விளக்கம் சொல்லாத வரைக்கும், அல்லது அடுத்து யார், ஆமா உண்மைதான் 75க்கு மேல நான் வகுத்த விதியை நானே மீற விரும்பல அப்படின்னு கூட modi இருந்து ஒரு அறிக்கை வரலாம். பாப்போம் என்ன நடக்குது.
இல்ல, இந்த தேர்தலுக்கு முன்பே யோகி பேரு பலமா அடிபட்டுச்சே.
ஏன் தெரியுமா யோகிய எதனால அந்த RSS இதை மீறி யாரும் செயல்பட முடியாதுன்னு சொல்றேன். இரண்டாவது முறை yogi adithyanath முதலமைச்சராவதை modi விரும்பல. தடுக்கிறதுக்கு எவ்வளவோ வேலை பார்த்தாரு, முடியல. ஸோ அவருடைய அதிகாரம் குறைய ஆரம்பிச்சது. RSS மீறி நம்மால் செயல்பட முடியாதுங்கிறத அந்த இரண்டாவது டென்யூர்ல அந்த கோபமெல்லாம் சேர்ந்துதான் அட்டா வாயில இருந்து வருது. சரிதானா? அந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன்லயே உத்தரப்பிரதேசத்துல RSS தன்னுடைய பங்களிப்பை செய்யலைங்கிற விமர்சனம் வந்துச்சு, உங்களுக்கு தெரியும்.
ஆமா,
அதனாலதான் பாதி இடங்களுக்கும் குறைவா பெற்றாங்க, 50% கூட வாங்கல bjp.
யூபியில பெரிய அடி.
எதனாலன்னா RSS முழு மனதோடு செயல்படல. ஏன்னா ஆதித்யநாத் RSS ஆதரிக்கிறாங்க, modi அதை எதிர்க்கிறார். இந்த உள்முற மோதல் தான் பாதிக்கும் கீழான இடங்கள்ல bjp ஜெயிக்கிறது காரணம், அல்லது பாதிக்கும் மேலான இடங்கள்ல bjp தோற்க காரணம் RSS உடைய அந்த தள்ளி நின்று வேடிக்கை பார்த்ததுதான். அப்புறம் சில முரண்பாடுகளை களைஞ்சாங்க, மகாராஷ்டிரால கடுமையா வேலை பார்த்தாங்க, ஜெயிச்சு காமிச்சாங்க.
ஹரியானாலேயும் RSS வேலை பார்த்துருக்கு.
சோ அந்த மோதல் அங்கேயே ஆரம்பிச்சிடுச்சு. RSS மீறி நம்மால் செயல்பட முடியாதுங்கிற அந்த ஒரு யதார்த்தத்துக்கு modi வந்ததனுடைய விளைவுதான் அவருடைய நாக்பூர் பயணம். அது நூற்றாண்டு விழா நடக்குது, ஹெக்டேவாருடைய பிறந்த நாளுக்காக போனேன், என்ன வேணாலும் சொல்லலாம். அதையும் ஒரு காரணமா வச்சு இந்த விளக்கத்தையும் சொல்லவோ பெறவோ போயிருக்கலாம்.
இல்ல, யோகிக்கு அடுத்த வாய்ப்புங்கிறத ரொம்ப வருஷமா, ஒரு 1.5 வருஷமா சொல்லிட்டு இருக்காங்க.
அது நீங்க பட்னாவிஸே சொல்றாங்களே, என்னைக்குனாலும் பட்னாவிஸ் வருவார்.
பட்னாவிஸையும் சொல்றாங்க. கரெக்டு, பட்னாவிஸ் சொல்றாங்க.
RSS உடைய சாய்ஸ்ல சிவராஜ் சிங் சௌஹான் இன்னைக்கும் இருக்கிறார். அவருக்கு சில வருத்தங்கள் இருக்கு.
ராஜ்நாத் சிங் இப்ப இல்லையா?
இல்ல, ராஜ்நாத் சிங்கை விட எனக்கு கிடைக்கிற தகவல் பரவலா சொல்ற விஷயம் சிவராஜ் சிங் சௌஹான் தான் மேல இருக்கிறாங்கிறது. அந்த மாதிரி ஒரு சாய்ஸ்ல சொல்ற, நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். ஒரு சில நாள் சில இரவுகள்ல முடிவெடுக்கிற விஷயம் தானே சார் இதெல்லாம். அதிகாரத்துக்கு யார் வரணுங்கிறதெல்லாம் வெளியே தெரியாம 3 நாள் 4 நாள் உட்கார்ந்து எடுக்கிற முடிவு தானே. திரும்பவும் சொல்றேன், என்ன நம்ம ரீட் பண்ணலாம்னா அவருடைய பிரதமர் பதவி கேள்விக்குறியாயிருக்கிறது அல்லது ஒரு விளக்கம் அவசியமாகிறது அப்படிங்கிற சூழல்ல வந்து நிக்குதுன்னு சொல்றேன்.
அந்த சூழல்ல வந்து இருக்குது.
ஆமா, அதானே நம்ம பார்க்கணும்.
அது மட்டும் இல்லாம சிவசேனாவுக்கும் bjpக்கும் நடக்கிற சண்டையை வந்து எல்லாருமே ரொம்ப வித்தியாசமா பாக்குறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே ஒரே ஸ்கூல் ஆஃப் தாட்ல இருந்து வந்தவங்க. இப்ப இவங்க கட்சி சண்டை தான் இருக்கும். RSS, Hindutva இந்த மாதிரி, இப்ப அவுரங்கசீப் கல்லறை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அவங்களாம் ஒன்று சேர்ந்துருவாங்க ஒரே மாதிரி கான்செப்ட்ல. அந்த RSS அந்த சிவசேனா தான் இன்னைக்கு ரொம்ப, இப்ப தாக்கரே மட்டும் இல்லை, நவநிர்மாண் சேனை வந்து தாக்கரே அவருமே bjpயை விமர்சனம் பண்றாரு. அடிப்படையில இனிமே நாங்க ஹிந்தி படிச்சா கன்னத்துல அறைவோங்கிற அளவுக்கு பேசியிருக்கிறாங்க. ஒரு காலத்தில் இவர்கள் காங்கிரஸை நோக்கி, முஸ்லிம்களை நோக்கி, தமிழர் மலையாளியை நோக்கி எவ்வளவு வெறி கொண்டு பேசினார்களோ, இப்ப bjpயை நோக்கி அதே சிவசேனாவுடைய எல்லா பிரிவுகளும் பேசக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு. இந்த இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறது? இதை RSS ரசிக்குதா? modi க்கு எதிராக அவங்களுடைய இன்னொரு பரிவார் பேசுவதை ரசிக்குதா?
இல்ல, அப்படி இல்ல. அவங்க இந்துத்துவ கொள்கைகள்ல மாறுபட்ட கருத்தை கொள்ளல. காங்கிரஸோடு சரத்பவாரோடு சேர்ந்து சிவசேனா ஒரு கூட்டணி ஆட்சி அமைச்சாங்கல்ல, உத்தவ் தாக்கரே அவர் ஆட்சி அமைச்சுக்கிட்டு இருந்த போது கூட ராமர் கோயில் விஷயத்துல தாக்கரே தனி நிலைப்பாட்டை எடுத்து bjpயுடைய நிலைப்பாட்டை ஆதரிச்சுக்கிட்டு இருந்தார்.
அதை தான் விமர்சிக்கிறாங்க.
நான் ராமர் கோயிலுக்கு அநேகமா அவர் போனாருன்னு எனக்கு ஞாபகம்.
அதுல அவங்க தனித்துவமா தான் இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அவங்க எடுத்திருக்கிற விஷயம் மொழி பிரச்சனை. இதுல கட்சிகளுக்கெல்லாம் வேலையே இல்லை.
ம்.
அந்த மண் சார்ந்த உணர்வு தான் இங்க வேலை செய்யும். மராட்டி பேசாதவங்க கன்னத்துல அரைங்கெல்லாம் பேசுறாத ரசிக்கிறாங்கன்னா, மாநில மொழிகளை மதிக்கணும் முதல்ல அப்படிங்கிற வார்த்தையை சொல்றாங்கன்னா அங்க bjp காங்கிரஸ் அரசியல் கட்சிகளுக்கு வேலை இல்லை. உணர்வை தூண்டி விடுற ஒரு விஷயம். இப்ப தமிழ் தமிழன்னா அதிமுக திமுக எல்லாம் பார்க்க மாட்டேன், என்னடா தமிழனை ஒருத்தன் அப்படின்னு தான் யோசிப்போமே டக்குன்னு நமக்கு ஞாபகம் வருமே தவிர கரவேட்டி ரெண்டா மூணா அப்படின்லாம் நம்ம யாரும் பார்க்க மாட்டோம். இதே உணர்வு தான். இந்துத்துவ கொள்கையில் அவங்க முரண்படலை. மற்ற உணர்வு சார்ந்த விஷயங்கள்ல, கொள்கை சார்ந்த விஷயங்கள்ல, மண் சார்ந்த விஷயத்தை கையில் எடுக்கிற போது bjp மீது அக்ரஸிவா எதிர்க்க முடியாது. இதை சொல்லி உத்தரப்பிரதேசத்துல, பீகார்ல, மத்திய பிரதேசல வேணா அவங்க ஓட்டை அறுவடை பண்ணலாம்.
ஆமா, ஹிந்தி பெல்ட்டில் இது பண்ணிக்கலாம்.
இந்த ஸ்டாலினை இங்க கூட்டின கூட்டத்தை வச்சு உத்தரப்பிரதேசல யோகியை வச்சு ஒரு ட்விட்டு போட வச்சாங்கல்ல, ஆஹா இந்தியை எதிர்க்கிறாங்க அப்படின்னு.
ஆமா, இப்ப இன்னைக்கு கூட பேசியிருக்கார் யோகி.
இந்த சேஷ்டை பண்றதுக்கு தான் bjpக்கு பயன்படுமே தவிர மகாராஷ்டிராவில் அவருடைய சில்மிஷம் எடுபடாது.
ம்.
அங்க வந்து சொல்ல சொல்லுங்க, நீங்க இந்திக்கு எதிராக இருக்கிறீங்க, வட மாநிலத்துக்கு எதிராக இருக்கிறீங்க சொல்ல சொல்லுங்க, சொல்ல முடியாது.
ம்.
ஸோ ஒரு எல்லாமே ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல போய் bjp தள்ளுதுன்னு எடுத்துக்கலாம் நம்ம இதை.
ம்.
மற்றபடி அவங்க சொல்றதை யாரு தப்புன்னு எடுத்துக்க முடியும்? காங்கிரஸோ அல்லது bjpயோ அந்த மண் சார்ந்த கர்நாடகால சித்தராமையா எத்தனையோட சொல்லிட்டார், கர்நாடகத்துக்கு தான் முதலிடம் அப்படின்னு சொல்றாரு. யாருமே அதை எதிர்க்க முடியாது.
கர்நாடகா bjp எதிர்க்க முடியாது, எடியூரப்பாவும் பேச முடியாது.
கர்நாடகாவை சேர்ந்த bjpயும் எதிர்க்க முடியாது. அதுதான் இந்த நெருக்கடியில இக்கட்டுல கொண்டு போய் bjp நிறுத்திட்டார். அவர்
இப்போ மகாராஷ்டிரா பட்னாவிஸ் இதுக்கு பதில் சொல்ல முடியாது.
முடியாது இல்ல, அவரும் அதை ஆதரிச்சு தானே பேசி ஆகணும்.
மராத்தி, நான் ஒரு மராத்தின்னு சொல்லி ஆகணும்.
ஆமா, அதை மாறி பேசினா அங்க ஆட்சியை நீடிக்க முடியாது. இப்போ அந்த இந்துத்துவ கொள்கை சார்ந்து இருந்த ஏக்நாத் ஷிண்டே துரோகி அப்படின்னு ஒரு அடையாளப்படுத்தப்பட்டும் கூட முதலமைச்சரா நீடிச்சது மட்டுமல்ல, இரண்டாவது முறை ஜெயிச்சு வந்த போது கண்டென்டர்ல அவர் டாப்ல இருந்தார்.
டெப்டி சிஎம்.
அவர் தான் மீண்டும் முதலமைச்சர்ன்ற வாதம் வலுவா இருந்துச்சு. காரணம் இந்துத்துவ கொள்கையில அவர் இருந்தார். ஏன்னா ஜல்லா நீங்க சொன்னதுதான் ஒரே ஐடியாலஜி, யாரோ ஒருத்தர் இல்லப்பா நம்மள ஒருத்தன் அப்படின்னு தான் அவங்க பார்த்தாங்க. அது அரசியல், அதாவது ஐடியாலஜிக்கல் சார்ந்த பாலிடிக்ஸ். அது இது மண் சார்ந்த விஷயத்தை பேசுற போது இங்க கட்சி எல்லைகளுக்கெல்லாம் வேலை இல்லை. இதை ஆதரிக்கலைன்னா வேற வழியே இல்லைன்னா எல்லாம் ஒரு கருத்துல வந்து நிற்பான். அதனாலதான் அது bjpக்கு ஏற்பட்ட நெருக்கடின்னு நான் சொன்னேன்.
இதே நெருக்கடி ஏன் குஜராத்ல வர மாட்டேங்குது? குஜராத்தும் நான் ஹிந்தி ஸ்டேட் தானே. குஜராத்தி தான் அங்க. இங்க எப்படி மராத்தியும் அங்க மாதிரி குஜராத்தி. அவன் மட்டும் எப்படி ஹிந்தி இந்துத்துவா எல்லாத்தையும் ஏத்துக்கிறான்?
இல்ல அதை எழுச்சியா இப்படி பேசுறதுக்கு அங்க ஆள் இல்லை.
ம்.
காங்கிரஸ் அதை செய்யணும், காங்கிரஸ் அங்க செஞ்சா நம்ம இங்க பாதிக்கப்படுமேன்னு பார்க்கலாம். இன்னொரு தேசிய கட்சி அதை செய்ய முடியாது.
ம்.
வலுவாக இருக்கிற மாநில கட்சிகள் தான் மாநில உணர்வு சார்ந்த விஷயங்களை பேச முடியும். குஜராத்ல அங்க என்ன அரசியல் நமக்கு தெரியாது.
அது என்ன இருந்தாலும் சிவசேனா மாநில கட்சியாவும் இருக்காங்க.
அப்ப நமக்கு தெரிஞ்ச இங்க ரெண்டு கட்சி தான் வலுவான கட்சி, காங்கிரஸ், ஆம் ஆத்மி. இப்பதான் உள்ள போயிருக்கு. ஆம் ஆத்மி அங்க பேசினா டெல்லியில என்னடா பண்ணுவான்னு கேள்வி வரும் இல்லையா?
ம்.
அவங்க டெல்லியில ஆட்சியில் இருந்தனால கொஞ்சம் மௌனமா இருந்திருப்பாங்க.
ம்.
இப்ப ஆட்சி இழந்துட்டாங்க. பஞ்சாப்னா பஞ்சாபி பேசு அப்படிமா, குஜராத்துக்கு போய் குஜராத்தியை பேசுன்னு ஒருவேளை ஆம் ஆத்மி கிட்ட இருந்து ஒரு குரல் வரலாமே தவிர மாநில கட்சிகள்ட்ட இருந்து வந்தாதான் அது எடுபடும்.
ம்.
அப்பதான் அது உணர்வு ரீதியான குரல்னு அந்த மாநிலத்து மக்கள் நம்புவாங்க.
காங்கிரஸும் இதை பேச மாட்டாங்க, ஏன்னா நார்த் இந்தியாவில் அடி வாங்கணும்.
ஆமா, நிச்சயமா பேச மாட்டான். தேசிய கட்சிகள்ட்ட எதிர்பார்க்க முடியாது, அவங்களுக்கு பல சங்கடங்கள் இருக்கு. அதை மீறி சித்தராமையா பேசுறாருன்னா அவர் முதலமைச்சரா இருந்துகிட்டு பேசுறார். ராகுல் காந்தி பேச முடியாது. கட்சியுடைய தேசிய பொதுச்செயலாளரா இருக்கிற வேற ஒரு எக்ஸோ ஒய்யோ திக்விஜய் சிங் மாதிரி ஆட்கள் பேச முடியாது.
ரேவந்த் ரெட்டி பேசுறாரு.
ரேவந்த் ரெட்டி.
அந்தந்த மண் சார்ந்தவங்க பேசுவாங்க சார், அவங்களுக்கு அதுதான் பலம்.
ம். ம். அது பேசினாதான் அவங்க இது பண்ண முடியும்.
ஆமா, அங்க சர்வைவல் ஆகணும்ல, மக்களுடைய ஆதரவு ஈஸியா அவங்களுக்கு கிடைக்கும்ல.
ம்.
அவங்க ஒண்ணும் இல்லாத ஒண்ணு கேட்கலையே, உனக்கு இருக்க வேண்டிய உணர்வுடா, நீ உணர்வோட இருன்னு சொல்லும் போது யார் அதை மறுப்பா?
இப்போ டீலிமிட்டேஷன் வரும்போது சவுத் இந்தியாவில் உள்ள காங்கிரஸ்காரங்களாம் சப்போர்ட் பண்ணிடுறாங்க. நார்த் இந்தியால இருந்து ஒரு கமல்நாத்தோ யாரும் வந்து இது வரையும் அது தொடர்பு.
ஏன்னா அவங்களுக்கு குறையிற வாய்ப்பு இல்லை, மாறா கூடுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு.
ம்.
அதுல இருக்கிற ஆபத்து அவங்களுக்கு இன்னைக்கு புரியல. bjp எதுக்காக அங்க அதிகப்படுத்த போறான்னா, ஒரு ஆங்கிலம் நினைக்கிறாங்க நமக்கு நிறைய எம்பி கிடைக்குது, சீட்டு கொடுக்க கஷ்டப்பட்டோம், 40 பேரை சேர்ந்து 55 பேர் 60 பேர், இனிமேல் 70 வருது, ஒரு 10 பேருக்கு சேர்த்து சீட்டு கொடுக்கலாம்னு இந்த பார்வை தான் இருக்குமே தவிர, குறையுதுங்கிற போது தான் எல்லா வகையிலையும் உரிமைகளை இழக்கிறதுல இருந்து ஆரம்பிக்கும்.
ம். ம். ம்.
அங்க சீட்டு கூடுதுன்னா ஒரு 10 பேருக்கு எக்ஸ்ட்ரா சீட்டு கொடுக்கலாம்னு ஒரு வரியில கடந்து போகலாம். இங்க எண்ணிக்கை குறையுதுன்னா 10 பேருக்கு எம்பி சீட்டு கிடைக்கலங்கிறது மட்டுமல்ல, உரிமைகள் பறிக்கப்படுது, மாநில உரிமைகள் பறிக்கப்படுது, இந்த குரல் நசுக்கப்படுகிறது அப்படிங்கிற அந்த வாதம் எடுபட்டதுனாலதான் இவ்வளவு சீக்கிரத்துல இத்தனை பேர் ஒண்ணு கூடுனாங்க.
மாநில நலன்.
ஆஹா, நம்ம இடத்துக்கு ஆபத்து வருது அப்படின்னு.
ம். ம். இதுல இப்ப இந்த சிவசேனா வெர்சஸ் modi யில ஆர்எஸ்எஸ் ரசிக்குது. ஆனா ரெண்டுமே அவங்க பிள்ளைங்க தான். இதை வந்து சிவசேனாவுடைய 2-3 பிரிவுமே பலார பலார்னு modi க்கு எதிராக தான் நிற்கிறாங்க. அவங்களுடைய இந்தி திணிப்புல இருந்து எல்லாத்துலேயும் வந்து ரொம்ப ஓப்பனா எதிர்த்து பேசக்கூடிய நிலைக்கு வந்துட்டாங்க. நீட்டை கூட ஒரு முறை சிண்டேவே நீட்டு கூட எதிர்த்து பேசக்கூடிய நிலைக்கு போயிட்டாங்க. ஆர்எஸ்எஸ் வந்து இதை வந்து சரி இப்போதைக்கு modi எதிர்ப்புல அதை ரசிக்கிறாங்களா?
இல்லையே, கடந்த ஒரு 5 ஆண்டுகளுக்கு மேல சிவசேனாங்கிறது bjp விட்டு விலகி தானே போயிடுச்சு, இன்னும் சேரலையே.
சிவசேனாவை கூட தூண்டி விடுறாங்களா? ஆமா ஆமா ஆமா.
சிண்டே வந்து ஒரு பிரிவாதான் நம்ம பாக்குறோமே தவிர, பிரதானமா தாக்கரே குடும்பம்னு எடுத்துக்கிட்டா இன்னைக்கு வரைக்கும் அவங்க bjp விட்டு சேரல.
ம்.
இப்படி சேர்ந்துட்டா அவங்க அவங்கள கட்டுப்படுத்தவோ அவங்களுடைய கருத்துக்களுக்கு மதிப்பு கொடுக்கவோ ஆர்எஸ்எஸ் முயற்சிக்கலாம். அந்த அணியை விட்டு போன பிறகு அவங்களுடைய விஷயங்கள் அவங்க அதை தாண்டி பேச முடியாதுல்ல. இந்த உள்ளூர சில உறவுகள் இருக்கலாம். இப்ப ராவத்துக்கு ஒருத்தர் போன் பண்ணி சொன்னா பாருங்க, modi வந்துட்டு போனார், இதெல்லாம் பேசுறாங்க, அந்த உறவு தொடரலாம்.
ம். <laughs> ஒரு
ஒரு கட்சியை கட்டுப்படுத்துறது கொள்கைகள்ல தாக்கத்தை ஏற்படுத்துற அளவுக்கான உறவு இல்லை இல்லை இப்போ.
ம்.
அந்த உறவு வந்த பிறகுதான் நம்ம அதை பத்தி சீரியஸா பேச முடியும். பிரிஞ்சு போனவங்களை பத்தி ரெண்டு பேருமே கவலைப்பட மாட்டாங்க.
ம். ஆனா சார்
அதனால விமர்சனம் கூர்மையா வந்துகிட்டு இருக்கு. எல்லா பிரிவும் அதை எதிர்க்கிறான். இஷ்யூ பேஸ்டுல சிண்டே ஒரு விஷயத்தை எதிர்க்கிறார், தாக்கரே தொடர்ந்து எதிர்க்கிறார், சஞ்சய் ராவத் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்துறார் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். ஆனா வந்து தாக்கரேக்கு சஞ்சய் ராவத்துக்கு கொடுத்த தகவல் 90 விழுக்காடு உண்மையா இருக்க வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவங்க சோர்ஸ் வந்து மேபி நெருக்கம், நம்ம எல்லாரும் விட நெருக்கம்ல அவங்க.
இருக்கலாம். அதான் அதனாலதான் நான் சொன்னேன், ஒரு வரி எடுத்துக்கலாம்.
ம்.
பிரதமர் பதவியில் modi தொடர்வாரா இல்ல 75 வயதுங்கிற ஸ்லாபை மதித்து வெளியேறுவாருங்கிற விவாதம் தொடங்கி வைக்கப்பட்டிருக்கிறது ராவத்தால். அவ்வளவுதான். அந்த விளக்கத்தை modi தான் சொல்லி ஆகணும், வேற யாருக்கும் அந்த அதிகாரம் இல்லை.
ம். modi யினுடைய பிரதமர் பதவி இதோடு நிறுத்தப்படுகிறதா, இல்லை அவராகவே விலகி விடுவாரா? அதற்கு பிறகு அரசியல் எப்படி இருக்கும்? யோகியை கொண்டு வருவாங்களா? பட்னாவிஸ் பேரும் அடிபடுகிறதே, சவுகான் எப்படி பண்ணுவாங்க? சிவசேனா ஆர்எஸ்எஸ் உறவு, இதெல்லாம் எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்? அரசியலில் கருத்தியலாக ஐடியாலஜி பாலிடிக்ஸில் எப்படி, பவர் பாலிடிக்ஸில் இது எப்படிலாம் மாறப்போகுதுங்கிறத ஒரு அரசியல் பகுப்பாய்வாளராகவும் ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்டாகவும் உங்கள் பார்வைகளை நம்ம ஜீவா டுடே பார்வையாளருக்கு எடுத்து வச்சு மிக்க நன்றி.
நன்றி.